நில்லு,
ஏ
பேசாத. நான் உன்னை இங்கே வர சொன்னா சந்துரு?
ஆஃபீஸில் லேட் ஆகிடுச்சுடி.
அப்போ ஆஃபீஸ்லேயே இருந்திருக்க வேண்டியதானே? என்ன எதுக்கு இங்கே வர சொன்ன?
உன்னை
ஆ,
பார்த்துட்டு போகலான்னு.
பார்த்தாச்சுல்ல, கிளம்பலாம்
ஏய்
கிளம்பலாம் சந்துரு.
சரி கிளம்பலாம் வா. என்னம்மா?
உனக்கு எனக்கு செட்டே ஆகாது, தயவு செஞ்சு போயிடு.
ஏய் ஏய் ரேஷு.
ம். தம் அடிச்சியா?
ஐயா தம்லாம் இல்லை, வண்டியோட பக்கம் வாயில போயிருக்கான், அதை போய் தம்முன்னு நினச்சி நீ வேற.
தம் அடிச்சியா?
பேபி வரும்போது என் ஃப்ரெண்டு ஒரே ஒரு பஃப் கொடுத்தான் பேபி, அதுதான் பேபி. தம்மெல்லாம் அடிக்கல பேபி, புரிஞ்சுக்கோ. ஆ சரி, இனிமே அடிக்கவே மாட்டேன் சத்தியமா. ஆ சத்தியமா அடிக்க மாட்டேன்.
என்னது?
இல்லை இல்லை இல்லை, சத்தியமா என் மேலே சத்தியமா அடிக்க மாட்டேன். Please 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 Sri, sorry sorry.
ம்.
டேய் மச்சான், இன்னைக்கு அனுப்பிடுறேன் நான். ஈவினிங் அனுப்பிடுறேன்டா காசு உனக்கு.
ஃபோனே பேசிட்டு இருக்காத சந்துரு, கொஞ்ச நேரமாவது என் கூட பேசு.
மச்சான் உனக்கு கால் பண்ணுறேன்டா.
போன தடவை நீ எனக்கு பர்த்டே கொடுத்த கிஃப்ட்டை தொலைச்சிட்டேன்.
தொலைச்சிட்டியா?
ஆமாம்
ம்,
பாரு சந்துரு, நல்லா போகிற அந்த பொண்ணு. என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைனா எதுக்கு என்ன வெளியே கூட்டிகிட்டு வரணும்?
பார்க்கவே இல்லடி நான்.
போ சந்துரு, வர வர என்னைய பார்க்க மாட்ற, மற்ற பொண்ணுங்களே பார்த்துட்டு இருக்க. என் மேலே இன்ட்ரெஸ்ட் போனனால தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க.
பார்க்கல. இல்லை பேபி.
போ.
ஏய் புரிஞ்சுக்காம பண்ணாத. ஏய் நில்றி.
ஐ
ம். என்னது அது?
பொண்ணு
பொண்ணா? ஆன்ட்டி.
பின்ன சரி சரி வா போலாம். ஆன்ட்டியா அது சொல்லவே இல்லை.
சார் இன்னைக்கு ஈவினிங் அந்த ஃபைல் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன் சார்.
ஐயோ டி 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 உள்ள வா உள்ள வா உள்ள வா, சீக்கிரம் வா.
முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம்.
ம் ம்.
ஆ okay sir, okay. என்னடி
உனக்கு கொஞ்சமாக தான் அறிவு இருக்கா?
என்ன?
என்னமோ வீட்டுக்கு வந்த புது மாப்பிள்ளை மாதிரி கதவு தட்டிட்டு இருக்கா. நானே உன்னை பார்க்கலன்னு அம்மா அப்பா வீட்டில் இல்லாத நேரத்தில் கூப்பிட்டுருக்கேன்.
ம் வா, குடி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டா.
ஐயோ இவனை வச்சுட்டு.
மௌனி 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 மௌனி, இங்க பாரு மௌனி.
என்னடா?
It's a perfect time for a perfect kiss. Huh?
Door.
Chandru.